ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து சைவ மட்டன் சுக்கா வறுவல் தான் நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பவுல் நிறைய ஒரு இந்த மாதிரி சோயா சங்க் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சாஸ் பேனில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிச்சோன்னா இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு தண்ணி பூரா ஊற்றிட்டு ஆற வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்து வைக்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவக்க வதங்கிட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிருக்கு. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் பெப்பர், அப்புறம் 2 பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இதை வறுத்துட்டு நம்ம நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இதிலெல்லாம் இப்படி தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி நான் புழிஞ்சிட்டேன். சுத்தமாக தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா புழிஞ்சு வச்சுட்டேன். இதை வந்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டேங்க. பேஸ்ட் இதில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு, அப்புறம் ஜீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். பொரியட்டும். பாருங்க, பெரிய வெங்காயம் நல்லா அந்த மாதிரி பொருசாக நறுக்கியிருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த எண்ணெய் மட்டும் நல்லா தாராளமாக விட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சுக்காவுக்கு. இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளுங்க, அப்புறம் மிளகாத்தூள் அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மல்லித்தூள். இவ்வளோதாங்க. இது கூட நம்ம வந்து தக்காளி இருக்கு பாருங்க, அது ஒரு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், பெரிய தக்காளியாக. அதை சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்குதுங்க.
பாருங்க, நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நம்ம இந்த அரைச்ச மசாலா விழுது இதோட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக அந்த ஜார் கழுவுன தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். போட்டு இதே மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலா வாசமெல்லாம் போட்டுங்க. போனதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் பார்த்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா மசாலா வாசம்லாம் போட்டுங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம வந்து இந்த சோயா சங்கு இதோட போட்டு பரட்டி விட்டுருங்க. நல்லா இன்னொரு 2 நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா சுக்காகிற வரைக்கும் நம்ம அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், எல்லா தண்ணியும் சுண்டிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நான்வெஜ் கறி மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ குழந்தைங்களாம் இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். பாருங்கள், நல்லா சுண்டி போச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் அதில் கூட மல்லித்தூளை போட்டு இறக்கிக்கலாங்க. போட்டு நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரதியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட வேறு ரெசிபி சந்திக்கிறேன். வணக்கங்க.